வணக்கம் என் செல்ல பிள்ளைகளா, Kathaikaana Nerathukkaaga நீங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். முதல் முறையாக இந்த சேனலில் நீங்கள் கதை கேட்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு நம்ம கதைக்குள்ளே போகலாமா? நம்ம நாட்டுடைய கண்கள்னு சொல்லப்படுறாங்கல்ல, அவங்கள பற்றிய கதை தான் இன்னைக்கு. இங்கிருந்து இந்தியாவிலிருந்து ஒருத்தர் வெளிநாட்டுக்கு பயணம் போயிருந்தாராம். அந்த நபர் தன்னுடைய ஆங்கில நண்பருடன் பேசிக்கொண்டிருக்கும்போது அந்த ஆங்கிலேயர் கேட்டாராம் இந்தியரை பார்த்து, என்னப்பா உங்கள் இந்தியாவில் பொண்ணுங்கக்கிட்ட போய் யாரும் கை குலுக்க முடியாதா? அது என்ன அவ்வளோ பெரிய குற்றமா? யாருமே ஆண்களுடன் கை குலுக்க ரொம்ப யோசிக்கிறாங்களே, ஏதாவது சட்டம் இருக்கா என்ன, ஆண்கள் பெண்கள் கூட கை குலுக்க கூடாதுன்னு? என்ன இப்படி நடந்துக்கிறாங்க என்று கேட்டாராம். அதுக்கு இந்தியர் சொன்னாராம், நீங்கெல்லாம் உங்கள் நாட்டில் இருக்க மகாராணி கிட்ட போய் கை குலுக்கிற முடியுமா? சாமானிய மனிதனெல்லாம் போய் மகாராணி கிட்ட பேசி கை குலுக்கிட முடியுமா? யோசிச்சு பதில் சொல்லணும் என்ன என்று இந்தியர் ஆங்கிலேயரை பார்த்து கேட்டாராம். ஆங்கிலேயர்கள் யோசித்தார்களாம், அது எப்படி எங்கள் நாட்டில் மகாராணின்றது மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்து உடையவர், அவர் போற்றத்தக்கவர், தெய்வ நிலைக்கே நாங்கள் உயர்த்தி அவரை வச்சுருக்கோம், அது எப்படி போய் சாமானிய மனிதர் போய் அவங்க கிட்ட கை கொடுத்துட முடியும்? எங்கள் நாட்டில் அந்த பழக்கம் கிடையாது, மகாராணி கிட்ட நாங்கள் யாரும் போய் கை கொடுக்கறது ரொம்ப எளிமையான விஷயமே கிடையாதுன்னு சொன்னாராம். அப்போ இந்தியர் பார்த்து சொன்னாராம், உங்கள் நாட்டில் மகாராணி மட்டும்தான் மகாராணி, ஆனால் எங்கள் இந்திய திருநாட்டில் பெண்களை கண்கள்னு போற்றி பாதுகாப்போம், அவங்க ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு தெய்வங்கள் மாதிரி, பொக்கிஷங்கள் மாதிரி. அதனால் வயிற்றில் இருக்கும் பெண் குழந்தையிலிருந்து வயதான மூதாட்டி வரை எங்கள் நாட்டில் ஒவ்வொரு பெண்ணுமே எங்களுக்கு மகாராணி. இப்போ சொல்லுங்க, எப்படி எங்கள் மகாராணி கிட்ட எல்லாம் சாமானிய மனிதர்களாகிய நீங்கள்லாம் போய் கை குலுக்க முடியும்னு என்று சொல்லி சிரித்தாராம். உண்மையிலே இந்திய நாட்டில் பெண்கள் எல்லாம் கண்களுக்கு சமமாக தான் போற்றப்படுறாங்க. ஒவ்வொரு பெண்ணுமே இந்திய நாட்டின் மகாராணிகள் தான். இப்படி இந்திய நாட்டின் பெண்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் வைத்து ஆங்கிலேயர் முன்னிலையில் பேசிய அந்த இந்தியர் யார் தெரியுமா? அவர் வேறு யாருமே இல்லை, நம்ம விவேகானந்தர் தான். பாருங்களேன், இந்த படத்தில் இருக்கிறாரே இவர்தான் சுவாமி விவேகானந்தர். குழந்தைகளே, பெண் பிள்ளைகளை எப்பயுமே போற்ற பழகிக்குங்க. ஏன்னா அவங்க இந்த நாட்டுடைய பொக்கிஷம். அவர்கள் இல்லைன்னா நாளைய சமுதாயமே இல்லைன்றத நாம் ஒவ்வொருவரும் புரிஞ்சு நடந்துக்கணும். ஒரு கவிஞர் அழகாக சொல்கிறார், பெண் என்பவள் நாளைய நூற்றாண்டை தன் அடி வயிற்றில் அடைகாக்கும் ஆச்சரியக்குறி. எவ்வளோ அழகான கவிதை பாருங்களேன். பாரத தாயையே பெண்ணாதான் பார்க்குது இந்த இந்தியா. என் இனிய குழந்தைகளா, பெண்மையை போற்றுங்கள். உங்களுக்கு இந்த கதைகள் எல்லாம் ரொம்ப பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். வாழ்க வளத்துடன். இன்னொரு நாள் இன்னொரு கதையுடன் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.